ஹலோ, வணக்கம். நம்ம குழந்தைங்க வீட்டில் எல்லாருமே சாட்டர்டே சண்டேல இருக்கும்போது ஹோட்டலுக்கு போகலாமா, இந்த மந்த்து நம்ம மாதத்துக்கு ஒரு நாள் போல் போல் போகலாமா அப்படின்னு நினைப்பாங்க. கரெக்ட் தாங்க, ஒரு ரெக்ரியேஷன் வேணும் தான் போகலாம். ஆனால் ஹோட்டலுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்னதாக நம்ம ஒரு சேவிங்ஸ் பற்றி கொஞ்சம் யோசிக்கலாம். அங்கே போயிட்டு பலதரப்பட்ட ஐட்டம்ஸ் ஆர்டர் பண்ணுவோம். அது நம்மளுக்கு உடம்புக்கு எது கெடுதியானதாக கூட இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் தான் சாப்பிடுவோம், மீதியை பேக் பண்ணுவோம். ஏன்னா நம்ம அதை ஆர்டர் பண்ணிட்டோமே வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பேக் பண்ணி எடுத்துன்னு வருவோம். ஒன்று உடம்பு கெடுதி ஆகிடுது, இன்னொன்று பணமும் செலவாயிடுதுங்க. நினச்சி பாருங்க, பசங்களை நம்ம அந்த சின்ன சைல்டுஹுட்லேயே நம்ம பழக்கப்படுத்திக்கலாம். இல்லைப்பா நம்ம இது போல் ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், ஜூன் மந்த்து வருது, நாம் இந்த மே மந்த்து ஏப்ரல் மேலாம் கொஞ்சம் கொஞ்சம் சேவிங்ஸ் பண்ணாவே நம்ம ஜூனுக்கு ஈஸியாக ஃபீஸ் கட்டலாம் அப்படின்ற வெளியே போகிறது ரொம்ப அவாய்ட் பண்ணிவிட்டு ஏதோ ஒரு நாள் மட்டும் போனால் போதுங்க. சின்னதாக என்ன தேவையோ அது போல் மட்டும் சாப்பிட்டுட்டு மீதி வீட்டிலேயே வாங்கின்னு வந்து நம்ம சமைச்சு வெரைட்டியாக சமைக்கலாங்க. எல்லாத்தையும் பேக் பண்ணிக்கின்னு இன்னொரு ஃப்ரெண்டு ஃபேமிலி உங்களுக்கு எது க்ளோஸாக இருக்காங்களோ யார் அவங்க ஃபேமிலி அவங்க மெம்பர்ஸையும் கூப்பிட்டுக்கணும், அவங்களும் அதே போல் நம்ம ஒரு ஐடியா சொல்லி எல்லோரும் சமைச்சு ஒரு நல்ல ஓப்பன் பிளேஸில் போயிட்டு உட்காந்து சாப்பிட்டோன்னு வச்சிங்களேன், ஜாலியாக அவங்க குட்டீஸு நான் அவங்க ஃபேமிலி எல்லோரும் கூட நம்ம ஒன்று பேசுகிறோம். ரெண்டாவது பணம் செலவு கிடையாது. மூணாவது போகிறோன்னா கார் எடுக்கணும், பஸ் பிடிக்கணும், ஆட்டோ பிடிக்கணும், அங்கே போய் தேவையில்லாத ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட்ணும், உடம்பு கெடுதி ஆகுது, உடம்பு வெயிட் போடுது. இப்போ இருக்க பசங்க பாருங்கள், மோஸ்ட்லி வந்து ஸ்லிம்மாக இருக்கிறாங்களான்றது கொஞ்சம் டவுட்டாகவே தான் இருக்காங்க. ஏன்னா ஏகப்பட்ட ஐட்டம்ஸ் உட்காந்து சாப்பிட்றாங்க. அது ஆர்டர் பண்ணி அது போல் சாப்பிடும்போது என்ன ஆகுது, பணமும் செலவாயிடுது, உடம்புக்கும் கெடுதி ஆகிடுது. மோஸ்ட்லி அங்கே இருக்கிறதெல்லாம் ஃப்ரீஸ்டு ஐட்டம்ஸு, பழைய ஐட்டம்ஸு எதுவுமே கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக நம்ம பார்த்து பார்த்து வீட்டில் ஒரு பாசத்தை கொட்டி சமைக்கிறோமே அது போலலாம் இருக்காதுங்க. ஒரு பேருக்கு நம்ம சும்மா ஹோட்டல் போகிறோம் வெளியே போகிறோம் அப்படின்ற மாதிரி தான் இருக்குமே தவிர, ஆனால் அது உடம்புக்கும் கெடுதி, பணமும் நம்ம பேக்கெட்டும் காலி ஆகிடுது இல்லைங்களா? வீட்லேயே நம்ம எல்லாத்தையும் வெரைட்டியாக வாங்கிட்டு வச்சு சமைச்சு ஜாலியாக பேசிக்கின்னு நம்ம டெரஸுக்கு போயிடலாம், இல்லையா நம்ம ஒரு ஓப்பன் பிளேஸுக்கு போகலாம், ஒரு வாக்கிங் ஏரியா அது போல் ஒரு நல்ல ஒரு பெரிய இடமா ஓப்பன் பிளேஸாக போயிட்டு உட்காந்து நல்லா ஜாலியாக பேசி சிரித்து டான்ஸ் போட்டுக்கின்னு நம்ம வீட்டிலேருந்து செஞ்சு எடுத்துன்னு போகிறதையும் சாப்பிட்டு அது போல் வீட்டுக்கு வந்தோம்னா எவ்வளோ சேவிங்ஸ் ஆகும் பாருங்கள். மாதத்துக்கு நம்ம ஜூன் மாதம் ஃபீஸ் கட்டுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். என்ன மக்களே, ஹோட்டலுக்கு போகிறது ரொம்ப அவாய்ட் பண்ணிவிட்டு தேவைக்கு மட்டும் வெளியே போனால் ரொம்ப நல்லதுங்க. நம்ம கையில் இருக்க காசும் அதிகமாக கரியாகாது, ரொம்ப நல்லதாக இருக்கும். கரெக்ட் தானுங்களே? அப்படியே செய்யலாமா?